Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரூணிய ப்ளஸ், அதாவது 20/6/2024 காரூணிய ப்ளஸில் போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா? நமக்கு என்ன அடித்தாங்க? 5 4. அந்த ரெண்டு நம்பர் கட்டாயமாக எடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எடுத்திருந்தாங்க 5 4. அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பருக்கு வந்து நமக்கு அப்படியே ஏழாம் நம்பரை மாற்றி வச்சுருந்தாங்க. அதாவது 1க்கு 7ங்கிற நம்பர் எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அந்த மெத்தடு, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நமக்கு அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஒரு செம்ம வின்னிங்காக இருந்துச்சு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இப்போ நம்ம நாளைக்கும் கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், கண்டிப்பாக நமக்கு போன வாரம் என்ன ஆடினாங்க, ஃபஸ்ட் ரிசல்ட்டு நமக்கு NIRMAL கம்பெனி என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நிர்மலில் 205 ஆடினாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு NIRMAL கம்பெனி என்ன ஆடினாங்கன்னா 555. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான பேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும் இல்லையா? இல்லாமலாம் இல்லை, பட் இருந்தாலும் அதிகமாக இருக்குமானா ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது போக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் சில நம்பர்கள் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்னென்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? நமக்கு வந்து நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆல் போர்ட்லேருந்து வரணும். ஆல் போர்டில் வந்து நாளைக்கு ஏ போர்டு வந்து 0க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எதனால் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 7 0 அந்த மாதிரி நம்ம வந்துச்சுன்னா 0 வரணும். அப்போ 056 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வரணும். ஏன்னா 052ன்னு ஒரு நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த மாதிரி வந்து நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 556 565 அந்த மாதிரி வரும்போது நமக்கு கண்டிப்பாக அதை பேஸ்ட்டாக வச்சு கண்டிப்பாக ஆடுவாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடிக்கிறாங்க 054ன்னு ஆடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் நமக்கு நாளைக்கு கணக்கு வரும். அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். நாளைக்கு உங்களுக்கு கணக்கில் வருது பெஸ்ட்டாக 0 வருது அப்படின்னா நீங்கள் 0 எடுத்து ஆடுறதா இருந்தாலும் ஆடலாம். ஏன்னா 0க்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் தான் அதுவும் நமக்கு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் 1 7 0 இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் தான் வருமே தவிர இல்லைன்னா வராது. சரிங்களா? இல்லைன்னா நமக்கு என்ன வரணும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு நாளைக்கு 9 நம்பருக்கான சான்ஸ், ஏ போர்டில் 9 நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னா இங்கே 9 நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும், 171 79 அப்படிங்கிற நம்பர் வரும். ஏன்னா 179 அப்படி வந்தால் தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வரும், 956 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வரும். 950 ஏற்கனவே வந்து 954 அப்படிங்கிற நம்பர் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? 954 வச்சாச்சு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடினாங்கன்னா மறுபடியும் நமக்கு வரக்கூடிய நம்பரில் 956 அப்படின்னு வரணும். எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது 9 நம்பர் ஏ போர்டில். ஏன்னா 9 நம்பர் எப்போ வச்சாங்கன்னா காரூணியாவில் வச்சாங்க. நமக்கு எத்தனாம் தேதி, 8ஆம் தேதி வச்சாங்க 9 நம்பர். அதுக்கப்புறம் 9 நம்பர் எங்கேயாவது வச்சுக்காங்களான்னா இல்லை. சரிங்களா? அதை பேஸாக வச்சு பார்க்கும்போது மறுபடியும் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் 9 நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா 3ஆம் நம்பரை கொடுக்குறோம். எதனால் 3ஆம் நம்பரை கொடுக்குறோம்? 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எங்கே, ஏ போர்டில். ஏன் ஏ போர்டில் வரணும்? 3க்கு அதாவது 173 ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, 173, அதே மாதிரி 175, அதே மாதிரி 173 நம்ம இந்த கணக்கு வருது இல்லையா, 178, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 170, அதே மாதிரி 175 அந்த கணக்கு வருது. அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு இங்கே இருக்கிற அதே நம்பரை பயன்படுத்தி 173, அதை இங்கே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 137ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை அப்படியே கொஞ்சம் டிஃபால்ட்டாக நம்ம என்ன பண்ணோம், 173 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பருமே நம்ம கட்டாயமாக போடலாம், போடுறதுக்கான வாய்ப்பு உள்ள நம்பராக தான் கொடுத்துருக்கோம் ரெண்டு நம்பருமே. அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலேயும் அதே நம்பர் தான் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த 173, 170 இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா 777 7 கொடுத்துருக்காங்களா, நம்ம அதை தான் சொன்னோம் இல்லையா, நம்ம நேற்று அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மெத்தடை தான் ஃபாலோ பண்ணாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9 அல்லது 3 அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே கொடுக்குறோம். ரொம்ப அதிகமாக எனக்கு 4ஆம் நம்பர் வரணும். எதனால் 4ஆம் நம்பர் வரணும்? என்னங்க நீங்கள் 5க்கு 4 வருமா அப்படின்னா கட்டாயமாக வரணும். ஏன்னா இங்கே வந்திருக்குது பாருங்கள், நமக்கு இங்கே வந்திருக்கல இதே நம்பர் அப்படி டிஃபால்ட்டாக ஆடுவாங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது 7 4 5. அப்போ 7 4 5 அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம், 7ஆம் நம்பர் வந்தாச்சு, 5ஆம் நம்பர் நமக்கு வந்தாச்சு, 4ஆம் நம்பர் மட்டும் கீழே வச்சு ஆடினாங்கன்னா 7 4 5 அப்படிங்கிற மெத்தட் வந்துடும். அப்படியே மாறி வரும். உங்களுக்கு நிறையவே தெரியும், அந்த மாதிரி நிறைய டைம் நமக்கு மாறி கூட அடிச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி. சரிங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதை பேஸ்ட்டாக வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுத்தோம்னா ஒரு அருமையான மெத்தடில் இருக்கும், இல்லாமல் இருக்காது. சரிங்களா? அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் கணக்கு. அதே மாதிரி இன்னொரு நம்பர் நம்ம நேற்று கொடுத்ததில் என்ன கொடுத்தாங்க, நேற்று என்ன சொன்னோம், நம்ம கண்டிப்பாக இப்படி ஆடுவாங்க, நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள் நம்ம சொன்னோமா இல்லை, 7 6 4, அதே மாதிரி 7 6 4 வந்துடுச்சா சொன்னோமா இல்லையா, 7 6 4 7 6 4 அந்த மாதிரி ஆடுவாங்க. இந்த மாதிரி பேட்டர்னை வந்துருங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம சொன்னோம். அதே மாதிரி 7 6 4ங்கிற அந்த பேட்டர்ன் நமக்கு இங்கே வச்சாங்க. சரிங்களா? நமக்கு இங்கே சி போர்டில் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, 4 நம்பர் வச்சு நமக்கு 7 6 4ன்னு கொடுத்தாங்க இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பேட்டர்னும் கொண்டு வர்றது ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. எல்லாமே பேட்டர்னை பார்த்து பேட்டர்னில் என்ன நம்பர் வருது, இந்த பேட்டர்ன் இப்படி வச்சா இந்த மாதிரி என்ன நம்பர் வைக்க போகிறாங்க எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் கொடுக்குறோம், பார்க்காம கொடுக்குறதே கிடையாது. அதே மாதிரி நம்ம நேற்று சொல்லும் போது என்ன சொன்னோம், 674க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் நமக்கு ஆடினாங்க. அதே மாதிரி 674 நம்ம கணக்கில் இருந்துச்சு. 657 அதே மாதிரி 654 அதே கணக்கு தான் நம்ம கொடுத்தோம். அதே மெத்தேடு தான் நம்ம ஃபாலோவும் பண்ணோம். அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க. சரிங்களா? வேறு எதுவும் மாற்றி ஆடலை. கணக்கில் வந்து எடுத்துங்கன்னு தான் கொடுத்தோம். சூப்பராக வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டு 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரணும். எதனால் 8ஆம் நம்பர்னால் 5க்கு 8ங்கிற நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 758, 754 இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 758, 700, அதாவது நம்ம என்ன 578ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி 573 அதே மெத்தடை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி 585, அதே மாதிரி 573, நிறைய நம்பர் 570 சில்லற, அதாவது 575ன்னு வந்திருக்கு, 573 வந்திருக்கு. அதே மெத்தடை பயன்படுத்தினா 754 இல்லைன்னா 758. சரிங்களா? இந்த ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம கொடுக்குறாங்க. பாருங்கள், 759 அப்படிங்கிற நம்பர் வந்தாச்சு ஏற்கனவே. சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பேட்டர்னும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது பாருங்கள். 753 எல்லாமே அதை கனெக்ட் பண்ணி தான். 752, 754 பார்த்தீங்களா? அதே மெத்தடில் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி தான் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா நம்ம இங்கே இந்த நம்பரை தான் நம்ம இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் 4 நம்பர் ஆடினாங்க, மாற்றி ஆடலை இல்லையா? அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணாங்க. 746. சரிங்களா? அதே மெத்தடை தான் நமக்கு இன்றைக்கி நமக்கு கொடுத்தாங்க தவிர வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. அதே மாதிரி தான் சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கணும். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து 4க்கு 6 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் கட்டாயமாக வர மாதிரியான நம்பராகவும் இருக்குது. அதை நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் சி போர்டு 6ஆம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா 4க்கு 6, 6க்கு 4 அந்த மாதிரி திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 4ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். செம்மையாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர் எனக்கு திரும்ப வர்றதுக்குன்னா 156ன்னு வர எனக்கு வாய்ப்பு இருக்குது. 156 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. 155ன்னு அடிச்சிட்டாங்க பாருங்கள். 155ஆக இருக்கணும், இல்லை 156ஆக இருக்கணும், அவ்வளோதான். அதனால தான் 5ஆம் நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். சரிங்களா? 155 எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். 155ன்னு இருக்கா? 155ன்னு வரணும், இல்லைன்னா 156. அந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 159 நிறைய நம்பர் 150இல் வந்துருச்சு. 152 அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்பர் 1 2 கிடையாது, எல்லா நம்பரும் அதை கனெக்ட் பண்ணி தான் ஆடிருக்காங்க. சரிங்களா? 159 எல்லாமே அதே கணக்கு தான் வருது. அதே மாதிரி 150 எல்லாமே அதே பேஸ் தான் ஆடிக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆறக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஜீரோவும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லிட்டோம்னா ஜீரோவை நாளைக்கு ஏ போர்ட்லேயே கூட வச்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0 76 அப்படிங்கிற மெத்தடில், ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு 170 அப்படிங்கிற அந்த மெத்தட் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? 170 அப்படிங்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் 946ன்னு ஆடணும், இல்லை வந்து 835ன்னு ஆடணும். சரிங்களா? இது ரெண்டும் தவிர்த்து ஜீரோ வச்சு ஆடுறாங்கன்னா 0 60 0 46 இல்லைன்னா 0 85 இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.